சற்று முன் திமுகவில் இணைந்தார் selloor raju. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதிமுக கூட்டணிக்கு பிரமாண்ட கட்சி கூட்டணிக்கு வரப்போகிறது என்று எடப்பாடி கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்லி கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க இதுவரை எந்த ஒரு பெரிய கட்சியும் வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அந்த வகையில் முக்கியமாக தவெக அல்லது நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டு கட்சிகளுமே அதிமுகவை விமர்சனம் செய்து பேசி வருகிறார்கள். விஜயும் சமீபத்தில் எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் எந்த கட்சி அதிமுகவின் கூட்டணிக்கு வரும் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இதற்கு முன்பாக இது குறித்து எடப்பாடி பழனிசாமி கூறியதாவது, அதாவது காட்டுமன்னார் பகுதியில் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில வாரங்களுக்கு முன் பேசும்போது, விழுப்புரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடு அனுமதி அளிக்கப்படுவதில்லை, திருச்சியில் விசிகா மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள், விசிகாவின் கொடிக்கம்பம் நடுவதை தடுக்கிறார்கள், இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேண்டும், மேலும் இந்த அவமானப்பட்டுமா திமுகவுடனான கூட்டணியில் தொடர வேண்டும், சிந்தித்து பாருங்கள். அதிமுகவை பொறுத்தவரையில் எங்கள் கூட்டணியில் சேரும் கட்சிகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்போம். கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைப்பது சரியாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு பெரிய கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறது, அது பிரமாண்டமான கட்சி, எதிர்பார்த்து கொண்டிருங்கள், வருவதை பாருங்கள். ஸ்டாலின் அவர்களே, பிரமாதமான கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறது, பொறுத்திருந்து பாருங்கள். நாங்கள் 234 தொகுதிகளில் 230 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம், அதோடு தனித்து ஆட்சி அமைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் எடப்பாடி பழனிசாமி கூறிய கட்சி எது என்ற பெரிய கேள்வி எழுந்து வருகிறது. ஏனென்றால் பாஜக கூட்டணிக்கு காங்கிரஸ் வராது, விசிகா சிபிஎம்முக்கு இப்போதுதான் எடப்பாடி அழைப்பே விடுத்துள்ளார், இதனால் அவர்களும் இல்லை. அமமுக கூட்டணியில் உள்ளது. இது போக நாம் தமிழர் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே உள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சி பாஜகவை எதிர்க்கும் கட்சி. ஆனால் நாம் தமிழர் பாஜக இடையே கூட்டணி உருவாகப் போவதாக கடந்த சில நாட்களாகவே செய்திகளும் உலா வந்தன. இப்படிப்பட்ட நிலையில்தான் சீமான் நடத்திய மீட்டிங் ஒன்று பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் சீமானை இழுப்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடந்து கொண்டு இருக்கிறதாம். பாஜகவின் ஒரு லாபி இதற்கான முயற்சிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்களாம். அதிமுக கூட்டணியில் இந்த முறை பாஜக கிட்டத்தட்ட 100 இடங்களை பெற திட்டமிட்டு உள்ளதாம். ஆம், அதாவது 100 இடங்களை பெற்றுவிட்டு அதில் சிலவற்றை தனது கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க முடிவு செய்துள்ளார்களாம். அதாவது அதிமுக சில இடங்களை கூட்டணி கட்சிக்கு கொடுத்தால் பாஜகவும் கூடுதல் இடங்களை வாங்கி அதை டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கு பிரித்து கொடுக்கும் திட்டத்தில் இருக்கிறார்களாம். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சியும் வர வேண்டும். மாறுபட்ட கொள்கைகள் கொண்ட கட்சிகள் கூட்டணி அமைத்ததற்கு கடந்த காலங்களில் நிறைய உதாரணங்கள் உள்ளன என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதனால் அந்த கட்சி நாம் தமிழரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதேபோல் இன்னொரு பக்கம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் செல்கிறதா என்பதும் கேள்விதான். ஆனால் விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து விட்டார். இது எடப்பாடிக்கு ஏற்றதாகவே இருக்காது. எடப்பாடி தான் தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லிக் கொள்கிறார். இன்னொரு பக்கம் அவர் பாஜகவுடன் சேர்வாரா என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் அவர்கள்தான் விஜயின் கொள்கை எதிரி. இதனால் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிடும் அந்த பிரமாண்ட கட்சி எது என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க இதுவரை எந்த ஒரு பெரிய கட்சியும் வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. எடப்பாடி அழைப்பு விடுத்து 2 மாதம் ஆகிவிட்டது. ஆனாலும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக எடப்பாடியுடன் பேச்சுவார்த்தை நடத்த யாரும் தயாராகவும் இல்லை. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கூட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். விஜயின் இந்த முயற்சி தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்கலாமா என்பது குறித்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் தங்கள் கட்சி மூத்த தலைவர்களுடன் தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகின்றன. மேலும் விஜயுடன் கூட்டணி வைக்க சின்ன கட்சிகள் கூட ரெடியாக இல்லை. அப்படி இருக்கும் போது பெரிய கட்சியான நாம் விஜயுடன் சென்றால் சரியாக இருக்காதே, அவரை சந்திக்கலாமா வேண்டாமா என்று காங்கிரஸ் மூத்த தலைவர்களுடன் ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. விஜயும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ரெடியாக இல்லாத காரணத்தினால் அதிமுகவுடன் இணையும் அந்த பிரமாண்ட கட்சி எது என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்ததே அதிமுகவின் முக்கிய தலைவர்களுக்கு பிடிக்கவில்லையாம். தொடர்ந்து எடப்பாடி மீது அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இதற்கு உதாரணமாக அதிமுகவின் முக்கிய புள்ளி அன்வர் ராஜா சமீபத்தில் திமுகவில் இணைந்தார். அதற்கு பிறகு அதிமுகவின் MP Maitreyan திமுகவில் இணைந்தார். இப்படி அடுத்தடுத்து தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவது மிகப்பெரிய பரபரப்பாகவும் பேசப்பட்டு வந்தது. அதிலும் முக்கியமாக அதிமுகவில் உட்கட்சிக்குள்ளேயே நிர்வாகிகளுடன் மனக்கசப்பு ஏற்பட தொடங்கி உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை தற்போது வரை கட்சிக்குள் பலரும் விரும்பவில்லை. இதனால் கட்சி தலைமைக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு உரசல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல தலைமை பதவியில் இருக்கும் எடப்பாடியும் கட்சியில் யாருக்கும் மரியாதை தருவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதனை பொதுவெளியில் நிரூபிக்கும் விதமாக பொது நிகழ்ச்சி ஒன்றில் தம்பிதுரை பேச முற்பட்ட போதும் அவரை தடுத்து நிறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல selloor raju எடப்பாடி காரில் ஏற முயன்ற போதும் மறுத்துவிட்டார். இவ்வாறு பொதுவெளியில் சக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பரஸ்பர உறவினை அவமதிப்பது போல் உள்ளது. அதற்கு முன்னதாக பாஜக அதிமுக கூட்டணி தலைமையில் அதிகார போக்கு என எண்ணற்ற காரணங்களால் மூத்த நிர்வாகிகளான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவிற்கு சென்றனர். அந்த வகையில் தொடர்ந்து இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி நடந்து கொள்வது அடுத்தடுத்து முக்கிய புள்ளிகளையும் கட்சியை விட்டு வெளியேறச் செய்யும்.
அதிலும் தற்போது எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட நிர்வாகிகளை திமுக குறிவைத்து தூக்கி வருகிறதாம். அந்த வரிசையில் அடுத்ததாக தம்பிதுரை மற்றும் selloor raju இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. மேலும் எடப்பாடியின் இந்த போக்கால் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் கட்டாயம் மாற்றுக் கட்சியை தேடி செல்வதாக அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தியும் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் மதுரை முக்கிய புள்ளி selloor raju திமுகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் கடந்த 2 நாட்களாகவே சமூக வலைதளங்களில் பரவி வந்தது. இது குறித்து திமுக தரப்பில் கேட்டபோது திமுக மூத்த அமைச்சர்களிடம் selloor raju ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் ஒரு தகவல் பரவி வந்தது. இதற்கு உதாரணமாகத்தான் கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்துள்ளார் selloor raju. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை இவரும் விரும்பவில்லையாம். அதிலும் முக்கியமாக அதிமுக ஒன்றிணைவதை இவர் ஏற்கிறார், ஓபிஎஸ் இணைவதையும் ஏற்கிறார். ஆனால் இவர் எடப்பாடி மறுப்பு தெரிவிப்பதால் தொடர்ந்து அதிமுக அழிவை சந்தித்து வருகிறது. இதற்கு மறைமுகமாக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தார் selloor raju. ஆனால் இதனையும் கண்டுகொள்ளாமல் எடப்பாடி தான் உண்டு தான் பதவி உண்டு என்று இருந்து வருகிறார். இதனால் மன உளைச்சலில் இருந்த selloor raju இந்த அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் அதற்கேற்றால் போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வந்தது. மேலும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து selloor raju திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, திமுகவில் இணைந்த selloor raju பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.